தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தலைமையில் பாஜக அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்ட திருத்தத்தை கண்டித்து நடைபெற்ற நடைபயணத்தில் ரூபி ஆர் மனோகரன் கலந்து கொண்டார். இதுகுறித்து நமது செய்தியாளர் அப்துல் காதர் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் அப்துல் காதர், அங்கு பாஜக அரசு கொண்டு வந்த எந்த புதிய சட்ட திருத்தத்தை கண்டித்து காங்கிரஸ் தரப்பில் இத்தகைய ஒரு நடைபயணமானது மேற்கொள்ளப்படுகிறது? அங்கு எத்தனை பேர் இந்த நடைபயணத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள்? விரிவான விவரம்.
கனகராஜா, சென்னை அருகே உள்ள தாம்பரம், கிழக்கு தாம்பரம் பாரத மாதா தெருவில் இந்த நடைபெறும் தற்போது தொடங்கியுள்ளது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்றி அந்த சட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் மத்திய ஆளும் பாஜக அரசை கண்டித்து இந்த நடைபயணமானது தற்போது இங்கே தொடங்கியுள்ளது. இந்த நடைபயணத்தை தற்போது தொடங்கி வைத்து இந்த பேரணியானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மகாத்மா காந்தியின் நூறு நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்றியதற்கு கடும் கண்டனங்கள் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது இந்த மத்திய அரசை கண்டித்து இந்த நடைபெறும் நடைபயணத்தை சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா மாநிலத்தின் துணை முதல்வரும் மல்லு பாட்டி விக்ரமாதா மற்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் தமிழக காங்கிரஸ் கட்சியின் பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ரூபி மனோகரன் ஆகியோர் தலைமையில் தற்போது இந்த பேரணியானது தொடங்க தொடங்கப்பட்டுள்ளது. பேரணி தொடங்கும் முன்பாக கிழக்கு தாம்பரம் பாரத மாதா தெருவில் உள்ள காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து தற்போது மரியாதை செலுத்திய பின்பு இந்த பேரணியானது தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பேரணியை பொறுத்தவரை சென்னை மண்டலத்தைச் சேர்ந்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ஆவடி உள்ளிட்ட ஆறு மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் கமிட்டி தொண்டர்கள் சுமார் ஆயிரக்கணக்கானவர் கலந்து கொண்டு தற்போது இந்த பேரணியில் நடைபயணத்தை கலந்து கொண்டு இந்த பாத யாத்திரையில் பங்கேற்றுள்ளனர். அதே போல இந்த இந்த பாத யாத்திரையில் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார், அதே போல ஏஐசி பொதுச் செயலாளர் கிரீஷ் சோடாங்கர், ஏஐசி செயலாளர் சூரஜ் எம் ஹேடே உள்ளிட்ட பல்வேறு நபர்களும் இந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார். அதுபோல மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தலைமையில் இந்த பேரணியானது தற்போது தொடங்கியுள்ளது. இந்த பேரணியானது தற்போது கிழக்கு தாம்பரம் பாரத மாதா தெருவில் இருந்து வேளச்சேரி பிரதான சாலை வழியாக எம்சிசி கல்லூரி மற்றும் பகுதியை கடந்து தற்போது சண்முகம் சாலைக்கு இந்த பேரணியானது சென்றடைகிறது.